அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வியாபாரம் தெரியுமா? உலகத்தில் அந்த மாதிரி எல்லாம் வியாபாரம் செய்ய முடியாது, நம்மளால கற்பனை கூட செய்ய முடியாது. இப்படி ஒரு வியாபாரம். மதீனாவுக்கு உள்ள வரும்போது கையில ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஊசியும் நூலும் தான். 10 வருஷத்துல மதீனாவுடைய சந்தையை அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹுடைய கையில தான். இப்படி ஹலாலா சம்பாதிச்சா எப்படிங்க எவ்வளவு சீக்கிரத்துல எப்படி சம்பாதிக்க முடியும், என்ன செய்ய முடியும்? ஹலாலா சம்பாதிக்கிறது ஒரு பக்கத்துல இருக்கட்டும், ஆனா அவர் வியாபாரத்தினுடைய ரூல்ஸை கேட்டீங்கன்னு வைங்க, நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹுட்ட கேட்டாங்க, உங்க வியாபாரத்தினுடைய நிபந்தனை என்னன்னு கேட்டாங்களாம். சொன்னாங்க, 4 நிபந்தனை என் வியாபாரத்துல. நான் கடனுக்கு எந்த பொருளையும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். முதல் ரூலு என்ன, கடனுக்கு எந்த பொருளையுமே வாங்க மாட்டாராம். ரெண்டாவது, கடனுக்கு எந்த பொருளையும் விற்க மாட்டேன். கடனே இல்லாம ஒரு வியாபாரத்தை நம்மள இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியுதா? இன்னைக்கு நமக்கு நினைக்கிறது இல்லை. கடனுக்கு வியாபாரம் செஞ்சு போவோம், இப்போ கடனை வியாபாரம் பண்றான். வியாபாரத்துல இன்னைக்கு எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளெல்லாம் உள்ள வந்துட்டு நினைக்கிறீங்க. இந்த அதுவும் ஆன்லைன் ட்ரேடிங் அது இதுன்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டிங், கடனை வாங்கி கடனை வியாபாரம் பண்றது. வியாபாரத்தில் இது சர்வசாதாரணமாக நடக்கு. போய் சாதாரணமாக பேசுகிறான், ஒரு பொருளை 10 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறியான்னு சொல்லி பேசிக்கிறான். 10 லட்ச ரூபா அவன்கிட்ட கடன் சொல்லிடுறான், அவன்கிட்ட காசும் கொடுக்க மாட்டேங்கான். 10 லட்ச ரூபா சொல்லி அவனை நிப்பாட்டிட்டு இன்னொரு பார்ட்டிகிட்ட போய் 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குது வாங்கிக்கிறியான்னு கேட்குறான். அப்படியே கொண்டு போய் என்ன செஞ்சாலும் வியாபாரத்தை முடிச்சான். அவன்கிட்ட கடனை வாங்கி அப்படியே கடனை வாங்கி மாற்றிட்டு அது மில்கியத்து பண்ணுறதே கிடையாது. அவர் சொந்தமாக்கிட்டு விற்கிறார். ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து நிப்பாட்டிட்டு அது வேறு விஷயம். அது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வியாபாரத்தினுடைய ரூல்ஸ் சொல்கிறாங்க, நான் கடனுக்கு விற்கவும் மாட்டேன், கடனுக்கு வாங்கவும் மாட்டேன், விலையேற்றத்தை எதிர்பார்த்து பொருளை பதுக்கி வைக்க மாட்டேன். ஒரு பொருளினுடைய தரம் குறை இருந்துச்சுன்னா அந்த குறையை நான் அதை தெளிவுபடுத்தாமல் வியாபாரம் செய்ய மாட்டேன். ஒரு வியாபாரம் செய்யல, ஹதீஸ்ல எடுத்து பாருங்க, எந்த வியாபாரத்தை தொட்டாலும் ஜெயிப்பார்.